Please subscribe Sadhguru Sai Creations.
Magnet மாலை போடலாமா? மேக்னெட் மோதிரம் போடலாமா? நம்மளுடைய பிரெயினுக்கு தேவை பார்த்திங்கன்னா அதுதான், நம்மளோட பிட்யூட்டரி கிளாண்டுக்கு தேவை அதுதான். தயங்கி கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்தை இயங்க வைக்கக்கூடிய இயந்திரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா மேக்னெட் ஃபீல்டு. 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க ஒரு ரிங்காவோ சின்ன மாலையாவோ இதுமாதிரி போடலாம். அதே மாதிரி பெட் சிக்காக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போட வேணாம். அந்த பக்கத்தில் தலைவாணிக்க கீழே வச்சாலே போதுமான விஷயந்தான். அதிகமாக வேண்டாம், லிமிட்டடாக நம்ம உடம்புல இருந்துச்சுனாக்கா அவ்வளோ நல்ல விஷயம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமான விஷயம், health ஓரியன்ட் ப்ளஸ் நம்மளுடைய ஆறா பெருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எர்த்தே ஒரு மேக்னெட் தான். நம்மளுடைய எர்த்து மேக்னெட் மாலை போடலாமா? மேக்னெட் மோதிரம் போடலாமா? மேக்னெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஒரு மாலையாகவோ இல்லை வந்து ஒரு மோதிரமாகவோ போடலாமா? இல்லை படுக்கிற விஷயத்தில் மேக்னெட் வைக்கலாமா? அதாவது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சை அப்படிங்கிற மாதிரி நம்ம மேக்னெட் கண்டிப்பாக போடலாம். நிறைய போட்டுப்பாங்க சில பேர். பவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலில் ஒரு மேக்னெட், கையில் ஒரு மேக்னெட், கழுத்தில் ஒரு மேக்னெட், படுக்கிற தலைவாணியில் ஒரு மேக்னெட், இல்லை உட்கார சொல்ல போனால் சேர்லேயே மேக்னெட் சேர்லேயே உட்காந்துருவாங்க போல. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதனால தான் கண்டிப்பாக எலக்ட்ரோ ஃபீல்ட்லேருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் கனெக்ட் பண்ணும்போது நம்மளுடைய ஆறாசக்தி பெருக்கமாக இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய நீங்கள் வந்து டெஸ்லாலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேக்னெட்டிக் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வந்து நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சி வந்துகிட்டே இருப்பாங்க. 369க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அது எலக்ட்ரோ ஃபீல்டு இருக்கும், அது மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபீல்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணுக்கு தெரியாத புலன் காற்றலைகளில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது, உராய்வு தன்மையில் இருக்குது, சாப்பிட்ற சாப்பாட்டில் தண்ணியில் இருக்குது. அதே மாதிரி நம்ம காலையில் எழுந்திரிச்சு மெடிடேட் பண்ணோம்னா நம்ம பிராணயம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே ஒரு காந்த அலை தான் உள்ளே போகுது. அப்போ காந்த அலையோடு மின்காந்த அலை இருக்கும்போது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டாக இருந்துச்சுன்னா எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் அழகாக பேலன்ஸ் ஆகி ஒரு இரும்பை மேக்னெட்டில் போட்டு தேய்ச்சோம்னா எப்படி அந்த இரும்பு மேக்னெட்டாக மாறுமோ நம்மளோட உடம்பும் அதே மாதிரி எலக்ட்ரோ ஃபீல்டாக மாறும். உண்மையிலே இது ஆறாசக்தியை மிக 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 அற்புதமான செயல்பாடு. நம்மளுடைய பிரெயினுக்கு தேவை பார்த்திங்கன்னா அதுதான், நம்மளோட பிட்யூட்டரி கிளாண்டுக்கு தேவை அதுதான், நம்மளுடைய ரத்தத்துக்கு தேவையானது அதுதான், சதைக்கு தேவையானது அதுதான், ரத்த நாளங்கள் நரம்பு நாளங்கள் எல்லாத்துக்கும் தேவையானது இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. இதுக்காக தான் நம்மளுடைய மெடிடேஷன் இது எல்லாமே காற்றலையில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை உள்ளிழுத்து உள்வாங்கிக் கொள்வது. இதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அதுக்கு தான் இந்த மேக்னெட்டிக் பிரேஸ்லெட், மேக்னெட்டிக் மாலை. அதேமாரி 2-3 மாலையெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மேக்னெட் வேவ் லென்த் கொஞ்சமாக இருந்தால் போதும். ஒரு சின்ன இது போடுறீங்களா, மணிக்கட்டில் போடுறீங்களா, இந்த மணிக்கட்டுங்கிறது பார்த்திங்கன்னா இயக்கம், இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய இயக்கம் போடலாம். மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் 1 2 3 அப்படி செட் பண்ணி வச்சுருப்பாங்க அழகாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பிரெயினுக்கான நரம்பு. மேக்னெட்டில் மோதிரம் போடலாமா? போடலாம். ஓகேங்களா? அதுக்காக மேக்னெட் மோதிரம், மேக்னெட் பிரேஸ்லெட், மேக்னெட் செப்பல் போகிறதெல்லாம் மேக்னெட் இருந்துச்சுன்னா அதான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி எலக்ட்ரோ ஃபீல்டு. அதாவது ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சிக்கும் ஒவ்வொரு அளவு தேவைப்படுது, அவ்வளோதான். 60 வாட்ஸ்லேருந்து 70 வாட்ஸ் போனால் அதிகப்படியானது, ஓவர்ஃப்ளோ வேஸ்ட்டு தான். குறைச்சி வந்துச்சு 60 வாட்ஸ்லேருந்து 40 வாட்ஸ் போணுச்சுனாக்கா உங்களுக்கு அது தேவையில்லாதது. மேக்னெட் உடம்புக்கு தேவை, நீங்கள் ப்ரேஸ்லெட்டில் போடலாம், அதேமாரி மணி மாலையாக போடலாம். ஸோ அதுக்கு மேலே தேவையில்லாமல் போட்டு 2-3 போடுறேன் ஃபுல்லாக மேக்னெட்லேயே நான் உழன்றிருப்பேங்கிறது வேண்டாம். ஸோ 100% போடலாம். இது ஃப்ரீக்வன்சி. சொல்வாக்கு செல்வாக்கு. நம்ம மேக்னெட் மாலை போடும்பொழுது நம்மளோட ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கும். சொல்வாக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வார்த்தைக்கு ஒரு எனர்ஜி உண்டு. இப்போ மாலையாக போடுறாங்க ருத்ராஜம், அது மேக்னெட்டாக இருக்காது, ஆனால் மேக்னெட்டிக் ஃபீல்டு. துளசி மாலை போடுறாங்க, அது மேக்னெட்டாக இருக்காது, மேக்னெட்டிக் ஃபீல்டு. ருத்ராஜம், அதேமாரி தாமரை விதை, இதுக்கெல்லாம் ஒரு சக்தி உண்டு. கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அந்த ஃபீல்டாக வேலை செய்யும். கண்ணுக்கு தெரியறது மேக்னெட். அந்த காலத்தில் ஊசி காந்தம்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் பயன்படுத்தி ஒரு மெட்டலில் பாதரசத்தோட இல்லை வந்து மெட்டலாகவோ இல்லை உருண்டையாகவோ இது நவபாசனத்தோடய செஞ்சு செஞ்சு மணியாக போட்டுருந்த அந்த ஹார்ட் சக்கரா இயங்கிக் கொண்டே இருக்கும். தயங்கி கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்தை இயங்க வைக்கக்கூடிய இயந்திரம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா மேக்னெட் ஃபீல்டு. ஸோ இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு உடம்புல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை பிட்யூட்டரி கிளாண்டை வந்து இயக்கிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த சொல்லுவாங்க இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், அந்த கூர்ந்து நோக்கிறேன், அந்த ஒருநிலைப்படுத்துகிறேன், எனக்கு வந்து ஹீலிங் எனர்ஜி கொடுத்துட்ருக்கேன், இவங்களாம் அந்த மேக்னெட்டிக் போலையும் போடலாம். நல்லா ஹீலர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க போடலாம். கையில் அந்த பிரேஸ்லெட் அவசியம். ஹீலர்ஸ்லாம் பிரேஸ்லெட்டு மேக்னெட் பிரேஸ்லெட்லாம் போட்டு ஹீல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 50% ரிலீஸ் பண்ணுறீங்கனாக்கா 100%ஆகவே வெளியில் போய் சேரும். ஸோ அவ்வளோ நல்லதாக பேஷண்ட்டும் வந்து ஹீல் ஆவாங்க. ஒரு அக்குபஞ்சர் போடுறவங்களாம் அவங்க இதை போட்டிங்கனாக்கா நெகட்டிவிட்டி உள்ளே ஏறாது. பாசிட்டிவாக சொல்லப்போனால் அவங்க நீங்கள் போடுற அக்குபஞ்சர் நீடில் வேலை செய்யும். மருந்து கையால் பிசைஞ்சு கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்கீங்களா, எனர்ஜியெல்லாம் மருந்தெல்லாம் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். இல்லை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஆட்கள் நிலையில் இருக்கீங்களா, அவங்களும் இதை போடலாம். ஆக பிரேஸ்லெட், அதுவும் மேக்னெட்டிக் பிரேஸ்லெட் போடலாம், ஆனால் நிறைய அள்ளி போட்டுக்காதீங்க, அவ்வளோதான் ஒரே ஒரு விஷயம். ஆக இது ஆன்லைனில் கிடைக்கிது, மோதிரமாக கிடைக்கிது, பிரேஸ்லெட்டாக கிடைக்கிது, ஆனால் எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்காதீங்க. ஒரு உங்கள் உடம்புல கொஞ்சோண்டு ஒரு மேக்னெட் ஒரு பீஸ், ஒரு மாலையாக மட்டும் இருக்கலாம், இல்லை மோதிரமாக மட்டும் இருக்கலாம், இல்லை நீங்கள் குட்டியாக ஏதோ ஒரு ரூபத்தில் மேக்னெட் ஃபீல்டு இருக்கலாம். ரொம்ப இந்த மேக்னெட்டிக் மாலை யாரையெல்லாம் போடக்கூடாதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 10 வயசுக்கு கீழே இருக்கவங்களாம் போட தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்க மேக்னெட்டிக் ஃபீல்டில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க ஒரு ரிங்காவோ சின்ன மாலையாவோ இதுமாரி போடலாம். அதேமாதிரி பெட் சிக்காக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போட வேணாம். அந்த பக்கத்தில் தலைவாணிக்கு கீழே வச்சாலே போதுமான விஷயந்தான். ஸோ ஏன்னா சில பேருக்கு வந்து ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கலாம், சில பேருக்கு கூடலாம். அதனால் அதை போட வேண்டிய விஷயம். பெட் சிக்காக இருக்கிறவங்களுக்கு தலைவாணிக்கு கீழே மேக்னெட்டில் செய்யக்கூடிய மாலை இல்லைன்னா ஏதோ ஒன்று, இல்லை சின்ன மேக்னெட்டிக் ஃப்ரீக்வன்ஸாக எடுத்து உள்ள தலைவாணிக்கு அடியில் வைக்கலாம். நல்லா ரிலாக்ஸாக தூங்குவாங்க, பெயின் இருக்காது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். ரொம்ப ஹார்ட் லேட்டில் இருக்கிறவங்க உள்ளார வந்து இப்போ இந்த ஹார்ட்டுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இது மிஷின்லாம் வச்சுருப்பாங்க சில பேர். அதாவது பிளேட் வச்சுருக்கவங்களாம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த ஹார்ட்டில் ஸ்டென்ட் வச்சுருக்கிறவங்க, அதேமாதிரி ஃபேஸ் மேக் வச்சுருக்கவங்களாம் வந்து நம்ம அதை வைக்க வேண்டாம்.
ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது ஃப்ரீக்வன்சி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பட் வைக்க வேணாம்னு தெளிவாகவே மெடிக்கலாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அதில் இருந்து யோசிக்க வேண்டாம். ப்ரெக்னென்சி குழந்தைங்க, குட்டியாக இருக்கிறவங்க குழந்தைங்க, பெட்சிக்காக இருக்கிறவங்க போட வேண்டாம், பட் பக்கத்தில் வைக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம பிரேஸ்லெட் மோதிரம் பிரேஸ்லெட்டாக போடலாம், செயினாக போடலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த மேக்னெட் உடம்புக்கு தேவை தான், மேக்னெட் பவர் உனக்கு ஒரு தேவை தான். ஆனால் அதுக்கு லிமிட்டாக இருந்துச்சுனாக்கா உங்கள் தேக ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும், ரிங்கிள் இருக்காது. உங்களுடைய anti aging ப்ராப்பர்ட்டி மிகப்பெரிய விஷயம்னா அந்த பிராணாயம் கிடைச்சா இந்த காந்த அலை கிடைக்கிது பார்த்தீங்களா, அது இதோடு சேரும் பொழுது சூப்பராக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிகமாக வேண்டாம், லிமிட்டடாக இப்போ நம்ம உடம்புல இருந்துச்சுனாக்கா அவ்வளோ நல்ல விஷயம். ஆக மொத்தத்தில் நம்ம ஹேர் க்ரோத்துக்கு கூட சூப்பராக ஒர்க் பண்ணும் இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு. அதனால் காந்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரேஸ்லெட்டாகவோ மோதிரமாகவோ செயினாவோ போடலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.